பொதுமக்கள் பெட்டிஷன் எழுதி போட்டிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் ஐயா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. நட ஸ்டேஷனுக்கு.
ஸ்டேஷனுக்கா? சென்ட்ரலா எக்மோரா?
போலீஸ் ஸ்டேஷனுக்குயா.
ஓஹோ, ஏதோ என்ன ஊருக்கு இருக்க அனுப்ப போறீங்களோன்னு பார்த்தேன்.
கொண்டாந்துட்டேன் சார்.
பெக்கூலியர் டைப்பா இருக்க. உன் பேர் என்ன?
பார்த்தா தெரியல, பரமசிவம்.
வேஷத்தை பார்த்தா பரமசிவம் போல தான் தெரியுது. சொந்த பேர் என்ன?
சிதம்பரத்திலே நடராஜா, திருவத்தியூர்லே தியாகராஜா, மதுரையிலே சொக்க, மதராசிலே கபாலி.
ஊருக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு திரியிறியா?
அதை கண்டுபிடிக்கிறது தானே உங்க வேலை.
சொந்த ஊர் எது?
எல்லா ஊரும் என்னதாங்க, ஆனா நான் இருக்கிறது பர்மனண்டா கைலாசம்.
கைலாசமா? எந்த மாவட்டம்?
அதுக்கு வட்டமும் கிடையாது, மாவட்டமும் கிடையாது.
பின்ன என்ன சதுரமா?
செங்குத்துங்க.
உனக்கு வேற யாராவது இருக்காங்களா?
கல்யாணம் ஆகி புள்ள குட்டி எல்லாம் இருக்குங்க.
எத்தனை பிள்ளைங்க?
காலப்போக்குல ஜனத்தொகை அதிகரிச்சு குடும்ப கட்டுப்பாடெல்லாம் வரும்னு தெரிஞ்ச அப்பவே ரெண்டோட நான் நிறுத்திக்கிட்டேன்.
நீயே வா.
அப்புறம் இதுக்காக வேற ஒரு ஆளையா கூட்டு வர முடியும்? நானே தாங்க.
உன் பிள்ளைங்க இப்ப எங்க இருக்காங்க?
ஒருத்தன் ஸ்டேஷன் வாசல்ல இருக்கிறானே,
ஸ்டேஷன் வாசல்ல பிள்ளையார் கோவில் இருக்கு.
பிள்ளையார் தான் என் மகன்.
என்ன பிள்ளையாரு ஓ மகனா?
பின்ன என்ன உங்க மகனா?
பிள்ளையார் ஓ மகன் தானே? அந்த பிள்ளையாரையே வந்து ஜாமீன் கொடுத்து உன்னை கூட்டிட்டு போக சொல்லு.
பிள்ளையாரு ஜாமீன் கொடுக்கறதா? ஏங்க வம்பெல்லாம் எடுத்து விடுறீங்க? அவன்கிட்ட போய் ஜாமீன் கீமீன் பேசினா ஊரே கெட்டு கிடக்கு, கைலாயத்தை விட்டு நீ ஏன் இங்க வந்தேன்னு வள்ளுன்னு விழுவாங்க.
யாரும் ஜாமீன் கொடுக்கலன்னா நீ இங்கேயே இருக்க வேண்டியதுதான்.
ரொம்ப சௌகரியமா போச்சு. நான் தான் தூண்ல இருப்பேன், துரும்புல இருப்பேனே. இவ்வளவு பெரிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க முடியாது. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த குற்றங்கள்லாம் நடக்குதே, இதுல அதிகமா நடக்கிற குற்றம் எது?
என்ன? திருட்டு.
திருட்டியா நடக்குது?
ஏதோ இல்லாதவன் திருடுறான்.
அது என்ன ஒருத்தங்கிட்ட இருக்குது, இன்னொருத்தங்கிட்ட இல்லாம போச்சு?
என்னையா ஏதோ ஏதோ பேசுற?
ஏதோ பேசலைங்க, இருக்கிறதான் பேசுறேன். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டா திருட வேணாம் பாருங்க.
அதெல்லாம் இங்க முடியாது.
ஏன் முடியாது? எல்லாத்தையுமே பொதுவாக்கிட்டா எல்லாமே சரியா போயிடும்னு ராஜாஜி எழுதின அபேதவாத புஸ்தகத்துல சொல்லியிருக்காரு. அதை படிக்க வைக்கலாம்.
என்ன எழுதியிருக்காரு?
என்னவா, போஸ்ட் ஆபீஸுக்கு போய் நாம மணி ஆர்டர் பண்றோம், அது அவங்களுக்கு போய் சேருது. அவங்க மணி ஆர்டர் பண்ணா நமக்கு வந்து சேருது. அத போல போஸ்ட் ஆபீஸ பொதுவா நடத்த தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே ஏன் பொதுவா நடத்தக்கூடாதுன்னு எவ்வளவு அருமையா கேட்டிருக்காரு பாத்தீங்களா? என்ன சார் அப்படி பாக்குறீங்க? ராஜாஜி சொன்னது உங்களுக்கு பிடிக்கலீங்களா?
யோ, எப்பயா நான் பிடிக்கலன்னு சொன்னேன்?
அப்ப பிடிக்குதுன்னு சொல்றீங்களா?
பாத்தியா?
என்ன பாத்தியா? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லுங்க, இல்ல பிடிக்கலன்னு சொல்லுங்க. யார் உங்களை இப்ப அடிக்கிறா?
இந்த ஆள் பேசிக்கிட்டே போனா பித்தம் தலைக்கேறி பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு.
ஆஹா, இந்த பித்தனுடைய பேச்சை கேட்டு பித்தன் தலைக்கேறிடுச்சா? அதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குங்க. பித்தம் தெளிய மருந்தொன்று இருக்குது, பேரின்பம் அன்றுள்ளே. மற்ற மருந்துகள்.
பரமேஸ்வரா, இப்பதான் உன்னை இன்னார்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னப்ப நல்லவா, என் தாயும் அல்லவா,
முதல்ல இந்த ஆளை வெளியே அனுப்பியா? ஜாமீன் வேணாம், ஒண்ணு வேணாம். நியூசன்ஸ்.
பூசாரி, பூசாரி,
இந்த ஏழை வீட்டுக்கு நீங்களா? ஐயோ, என் கையும் ஒண்ணு காலும் ஒண்ணு. வாங்கி என்னடா இது மரம் மாதிரி நிக்கிற? காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. சின்ன பிள்ளையில இருந்த வீட்டோடவே வளர்றான். இதுதான் என் பொண்ணு கமலா, ஆசீர்வாதம் வாங்கிக்க. நிக்கிறீங்களா ஆண்டவனே? உட்காருங்க.
பூசாரி, இது யாரு? உன் மூத்த பொண்ணா?
ஐயோ ஆண்டவரே, இவதான் என் மனைவி.
ஓ
பார்த்து நிக்கிறிய, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? காலில் விழ.
யாருங்க இவரு? நல்லா பூச்சாண்டி மாதிரி இருக்காரு.
பாடு இங்க, அடி பாரு, யார பார்த்து பூச்சாண்டின்னு? சாட்சாத்து பரமசிவனே வீடு தேடி வந்திருக்காரு.
இவரா?
அங்க பாரு, புலி தோல் கையில சூலாயுதம், தரையில பேச்சந்திரம் பாம்பு, கங்கை தரையில.
கட்டிருக்கார், வச்சிருக்காருங்க. இருக்கு இருக்கு. எங்க? அப்படியா? கொண்டாங்க. சாமி ஆண்டவனே, கங்காதரா, வீட்டுல குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்ல, ஒரு குடம் தண்ணி தானே.
பூசாரி, உன் மனைவி என்ன கங்கார நினைச்சாளா இல்ல கார்பரேஷன் லாரின்னு நினைச்சாளா?
அபச்சாரம் அபச்சாரம், அடியே தப்பா பேசாதடி.
சும்மா இருங்க. ஒரு குடம் தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு. காலில் விழுகிறதான் காலில்.
அடியே, நீ அவரு காலில் விழல, அப்புறம் நான் உன் காலில் விழுந்துருவேன்.
பூசாரி, போற போக்க பார்த்தா உங்க காலில் நாவலன்னு போல இருக்க.
ஐயோ ஆண்டவா பரமேஸ்வரா, ஐயோ அடியே காலில் விழுந்துறேன்டி.
பூசாரி, இமய மலையே என் காலில் விழுந்த மாதிரி இருக்கு.
ஆண்டவனே, இந்த ஏழை வீடு தேடி வந்திருக்கிறீங்க, இருந்து சாப்பிட்டு போகணும்.
பூசாரி, நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு சொன்ன உடனே எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன கொடுப்ப?
காய்கறி சாப்பாடு தான், பிள்ளைக்கறி கேட்க மாட்டீங்களே.
அதெல்லாம் என்னுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. அத்தோடு இப்போது பிறக்கும் குழந்தைகள் அவ்வளவு ஆரோக்கியம் இல்லை என்று கேள்விப்பட்டேன். அதனால் நம்பி சாப்பிட முடியவில்லை. ஆகையினால் பிள்ளைக்கறி சாப்பிடுவதே ஸ்டாப் பண்ணிவிட்டேன் பெண்ணே. ஏன் பூசாரி, நீ பார்த்த பூசாரி வேலையை ஏன் விட்டுட்ட?
தர்மம் நியாயம் ரெண்டுமே தெரியாத ஒருத்தன் தர்மகர்த்தாவா வேலை பார்க்குற இடத்துல நான் வேலை செய்யறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கலீங்க.
<laughs> ஏயா, ஊரே கெட்டு போச்சு. ஊர் கடைசியில செக் போஸ்ட்ல இருக்கிற ஒருத்த மாத்திரம் நல்லவனா இருந்து என்னய்யா பிரயோஜனம்? ஊருடன் ஒத்து வாழ்னா என்னய்யா அர்த்தம்?
சொல்லுங்க ஆண்டவனே.
சொல்றேன். ஊரு நல்லா இருந்தா நீயும் நல்லா இருந்து ஒத்து வாழ். ஊர் கெட்டு போனா நீயும் கெட்டு போய் ஒத்து வாழ். இதுல என்னய்யா சிரமம்? ஆகையினால உடனே வேலைக்கு போ. அங்க இருந்துகிட்டே அவங்கள திருத்து. அப்பத்தான் ஒரு முடிவு கிடைக்கும். பாட்டியா?
உங்க வார்த்தையை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன் ஆண்டவன்.
பரமேஸ்வரா, நானும் எவ்வளவோ காலமா உன்னையே வேண்டி தேவார பாடல் பாடிக்கிட்டு இருக்கேன். அடியனுக்கு எந்த வித வசதியும் உண்டாக்க மாட்டேங்கிற. உனக்காகத்தானே 10 வருஷமா இந்த தேவாரத்தை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு நீ நல்லது செய்யல. உன் கோயிலுக்கு நான் பாடணுமா? பாட மாட்டேன், நிச்சயமா பாட மாட்டேன். இனிமே உன் கோயில்ல தேவார பாட்டு கேட்காது, நிச்சயமா கேட்காது, கேட்கவே கேட்காது.
கோயில்ல இனிமே தேவாரம் கேட்காதா? கேட்டா நீ தேவாரம் பாடல எவன்டா கேட்டான்? பாத்தீங்களா ஆண்டவனே, உங்களை வச்சுக்கிட்டா கொஞ்சம் கூட மரியாதை எல்லாம் பேசிட்டு போறான்.
மரியாதை கிடக்கியா? இந்தியாவையே இவன் கையில ஒப்படைச்சு பாதுகாத்துக்க சொன்ன மாதிரியும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு கோச்சுக்கிட்டு போறானே. ஏன் பூசாரி, 10 வருஷமா இவனை வேலை கத்துக்கிறாம தேவார எவையா கத்துக்க சொன்னா?
அதானே
<laughs> எது சுலபமோ அதை கத்துக்க வேண்டியது, அப்புறம் என்ன வந்து திட்ட வேண்டியது. இதே வேலையா போச்சு.
அவங்க அழகா ரொம்ப பெருசா முற்றும் திறந்த முனிவர் மாதிரி ரைன்னு போறானே. ஏன் சாமி, முற்றும் திறந்தவர்னா என்னங்க அர்த்தம்?
தெரியாதா?
தெரிஞ்சா கேப்பனுங்களா?
சொல்ற கேளு. முற்றும் துறந்தவன்னா குடும்பத்தை மாத்திரம் துறந்தவன் இல்லையா? பெரிய பெரிய காட்ரேஜ் பீரோவை திறந்தவன், திண்டுக்கல் பூட்டை திறந்தவன், போலீஸ் புடிச்சா போலீஸ் மண்டைய துறக்கிறவன், புடிச்சு லாக்கப்ல வச்சா லாக்கப்பே துறக்கிறவன், இப்படி நிறைய துறக்கிறவன் தான் முற்றும் துறந்தவன். என்னய்யா
இதுக்கு நல்ல அர்த்தம் ஏதோ இருக்குது, அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ சொல்றீங்களே.
<laughs> பூசாரி, ஆக்கப்பட்ட பொருள்கள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம். பிறக்கும் போது நிர்வாணமா பிறந்த மனுஷன் போகும்போது யாருக்கும் எந்தவித கெடுதலும் பண்ணாம நல்ல பேரோட போகணும்யா. அதுதான் முற்றும் துறந்த நிலை.
ஆண்டவனே, இந்தியா பெரிய நாடு. இத ஒருத்தர் ஆடுறதை விட மாகாணங்களை தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டா வம்பெல்லாம் போயிடும்ல.
வம்ப விலைக்கு வாங்கிட்டு வம்பு இல்லாம போயிடுமா? பூசாரி, நீ மசால் வடை சாப்பிட்டு இருக்கிறியா?
மசால் வடை சாப்பிடாதவன் ஒரு மனுஷனுங்களா?
ஓஹோ, சைனா ஜப்பான்ல எல்லாம் மசால் வடை சாப்பிட்டுக்கிட்டா இருக்கிறான். அப்ப அவெல்லாம் மனுஷன் இல்லையா? நீ சாப்பிட்டு இருக்கிறியா?
மசால் வடைன்னா எனக்கு உயிராச்சே.
எங்கய்யா சாப்பிட்டு இருக்கிற?
ஹோட்டல்ல
ஹோட்டல்ல தான் செய்யறாங்க. இருந்தாலும் ஆல் இந்தியா பேசஸ்ல அந்த வடை தயாராகுது. இந்தியாவுல உள்ள 62 கோடி கரங்கள் அந்த வடையில பட்டிருக்கு.
மசால் வடை இல்லையா?
பின்ன என்ன மண்டை இல்லையா? மசால் வடை செய்யறதுக்கு என்னென்ன தேவை சொல்லு பாப்போம்.
மசால் வடை செய்யறதுக்கு முக்கியமா கடலைப்பருப்பு,
அது எந்த மாகாணத்துல விளையுது?
மகாராஷ்டிரா, மத்திய மாகாணம், கல்கட்டா,
துவரம் பருப்பு, கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய்,
ஆந்திர பிரதேசம், குஜராத்,
எரி கட்டை,
அது ஒரு மாகாணம், ரூர்கேலா, பிலாய், ராமநாதபுரம், திருவனந்தபுரம், உடுப்பிங்க.
இருப்பு சட்டி, அதிகரண்டி, அரவ மாஸ்டர், சரக்கு மாஸ்டர், ஹோட்டல் மாஸ்டர். <laughs> அப்பா, ஏன் பூசாரி, ஒரு மசால் வடை செய்யறதுக்கே இத்தனை மாகாணங்கள் ஒண்ணு சேர வேண்டியது இருக்க, நீ மாகாணங்களை பிரிச்சு கொடுத்துட்டா மசால் வடை எப்படி சாப்பிடுவ? இத்தனூண்டு மசால் வடைக்கு அப்புறம் நீ இந்தியா பூரா நாயா அலையணும். ஆகையினால பூசாரி, பிரிவினைங்கிறத நாட்டுல மாத்திரம் இல்ல, வீட்டுல கூட பேசாத. அது ஒரு அபாயகரமான விஷயம்.